நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, சிவாஜியோட நடிப்பில் வெளியான ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு கடைசி வரைக்கும் டைட்டில் ரெடியாகவே இல்லை. டைட்டில் ரெடியாகாம படம் வந்து வெளிவிட முடியாது. ஸோ இதனால ரசிகர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இறுதியாக ரசிகர்கள் வச்ச பேரையே படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறாங்க. டைட்டிலாக வச்சு வெளிவந்து படமும் மிகப்பெரிய வெற்றியை அடையுது. நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த திரைப்படம் அது, எப்போ இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஏ பீம்சிங் டைரக்ஷனில் 1964ஆம் ஆண்டு சிவாஜியோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பச்சை விளக்கு. இந்த திரைப்படத்தில் சிவாஜி சார் கூட இணைந்து சவுகார் ஜானகி, நாகேஷ், விஜயகுமாரி, எஸ் எஸ் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி மிக முக்கிய நட்சத்திரங்கள் எல்லாமே முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ஆல்ரெடி 8000 அடி ஷூட் பண்ணிட்டாங்க. ஆனால் படத்துடைய தயாரிப்பாளர் மெய்யப்ப செட்டியாருக்கு இந்த படத்துடைய கதை வந்து பிடிக்கல. அதனால இந்த ஒரு படத்தை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு வேற கதையை சூஸ் பண்ணி இதே கதாபாத்திரத்தை வச்சு நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் யாருமே இறுதியில் அப்படி பண்ணலை. படம் வந்து அந்த படம் தான் இறுதியில் வந்து வெளியாச்சு. இந்த படத்துக்கு இசையமைச்சவங்க யார் அப்படின்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியும் வந்து அடைஞ்சது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்ச உடனேயும் சரி படத்துடைய டைட்டில் வைக்கப்படவே இல்லையா. முந்த காலகட்டங்களில் எப்படி அப்படின்னா, படத்துடைய டைட்டில், ஸ்க்ரீன் பிளே எல்லாம் சூஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங்கை ஆரம்பிப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் டைட்டில் இன்னும் ரெடியாகவே இல்லை. படத்துடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பல டைட்டில்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே செட் ஆகலை. இறுதியாக என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஒரு நாள் படத்துடைய தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் ஸ்டுடியோவுக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ அவருக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய டைட்டிலை ஏன் நம்ம வந்து ரசிகர்களை வச்சே சூஸ் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து யோசிச்சிருக்காரு. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல 3 விளம்பர பேனர்களை வாடகைக்கு வாங்கியிருக்காங்க. பொதுவாக ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பேனர் வைக்கப்படுது அப்படிங்கும்போது சிக்னல்ஸை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். இதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிரீன் சிக்னலை மென்ஷன் பண்ணி அதுக்கு கீழே சிவாஜி நடிக்கும், அதுக்கடுத்து விரைவில் அப்படின்னு சொல்லி இரண்டே இரண்டு வார்த்தையை மட்டும் எழுதி வைக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பல மக்கள் வருவாங்க. இதனால வந்து பல மக்களுடைய பார்வைக்கு அந்த பேனர் வந்து படம். அதில் வரக்கூடிய சிவாஜி ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இது என்ன, இது கிரீன் சிக்னல் மேலே போட்டிருக்காங்க, அதுக்கு கீழே சிவாஜி நடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ ஒருவேளை பச்சை விளக்கா இருக்குமோ படத்தோட பேர் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே மக்கள் எல்லாருமே நினைச்சிருக்காங்க. இப்படியே மக்கள் எல்லாருமே பச்சை விளக்கு பச்சை விளக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்ததுனால இறுதியாக அது வந்து தயாரிப்பாளருக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த பச்சை விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பையே படத்துக்கு வந்து வைக்கிறாங்க. பாருங்க, பச்சை விளக்கு திரைப்படத்துடைய டைட்டில் இப்படி தான் வைக்கப்பட்டிருக்கு. சரி ஓகே, இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரசிகர்களே சிவாஜியோடைய படத்துக்கு பெயர் வைக்கிறது அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு அதிகமாக வந்து நடக்காது. பட் இந்த ஒரு திரைப்படத்துக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு ரசிகராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.